யாழ் மாவட்ட சுயாதீன குழு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை செல்லுபடியற்றது என அறிவித்து கோ வரண்டோ நீதி பிராணை நீதி பேராணை ஒன்றினை சமர்ப்பிக்குமாறு கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றில் பிறப்பிக்குமாறு கோரி மேல்முறை நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள எழுத்தாணை மனு மீதான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி நேற்று இம்மனு மீதான விசாரணை இடம்பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் நேற்று மனு விசாரணைக்கு மேன்முறை நீதிமன்ற நீதிபதிகளான மாயாதுன்ன கொரையா மற்றும் மகேன் கொபால் கொபல்லாவ ஆகியோரடங்கிய அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அதன்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி என் கே அசோக் பரன் அசோக் பரன் ஆஜராகி வாதங்களை முன்வைத்த நிலையில் அர்ச்சுனா இன்னும் அரசு சேவையில் இருப்பதால் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது என வாதிட்டார். அரசியலமைப்பின் அறுபத்தாறு உ உறுப்புரையின் பிரகாரம் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடமாக உள்ளது என சுட்டிக்காட்டிய அவர், நீதிமன்றம் இறுதி தீர்மானம் எடுக்கும் வரை அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட தடை விதிக்க வேண்டும் என கோரினார். இதன்போது சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமதி தர்மவர்தன அர்ச்சுனா ராமநாதன் இன்னும் அரசு ஊழியராக கருதப்படுவதாக கூறினார். இதன்போது அரசியலமைப்பின் ஐம்பத்தைந்து மூன்று உறுப்புரையை விளக்கிய மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சுமதி தர்மவர்தன அரச ஊழியர்கள் தொடர்பிலான ஒழுக்காற்று நடவடிக்கை பொறுப்பு அரசு சேவை ஆணைக்குழுவுக்கு உள்ளதாக குறிப்பிட்டார். எனினும் அரசியலமைப்பின் ஐம்பத்தைந்து ஐந்தாம் உறுப்புரையின் பிரகாரம் அரசு சேவை ஆணைக்குழுவை மேற்பார்வை செய்யும் அதிகாரம் பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருப்பதாக மேலதிக சொலிசிட்டர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் அர்ச்சுனா ராமநாதன் தற்போது பணி செய்யப்பட்டிருக்கிற நிலையில் அவர் அவருக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணை செய்யும் நிறுவனத்தை மேற்பார்வை செய்யும் பதவியை வகிப்பதாகவும் அது உண்மையில் அரசியலமைப்பு முரண்பாட்டை தோற்றுவிக்கலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே அரசவை ஆணைக்குழு அவரை பதவி நீக்கம் செய்து விசாரணைக்குட்படுத்தி வருகிறது. ஆனால் அவருடைய ஒழுக்காற்று விசாரணை இடம்பெறுகிறது. ஆனால் அவர் பாராளுமன்ற உறுப்பினர் என்பதால் அரசவை ஆணைக்குழுவை கண்காணிக்கின்ற பொறுப்பு அவரின் கீழ் வருவதால் விசாரணைக்கு உட்படுத்துகின்ற நபரும் அவர், கண்காணிக்கும் நபரும் அவர் என்பது இந்த விசாரணைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்று சட்டமா அதிபர் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்நிலையில் அர்ச்சுனாவின் தரப்பு வாதங்களுக்காக குறித்த மனு எதிர்வரும் ஜூலை இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சமூக செயற்பாட்டாளர் ஓஷல ஹேரத் தாக்கல் செய்துள்ள இந்த மனுவில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற செயலர் நாயகம் குஷானி ரோகணதீரம், சுகாதார அமைச்சருடைய தற்போதைய செயலாளர் அனில் ஜெயசிங்க, முன்னாள் செயலாளர் கலாநிதி பாலித்த மகிபாலம், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்தனம், பேராதனை வைத்தியசாலை பணிப்பாளர் சட்டமா அதிபர் ஆகியோரை பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். சட்டத்தரணி நிலுக்க சிறிமுதல் விலகம் ஊடாக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட விவகாரம் முக்கியமாக இருப்பதை காலம். எனவே ஜூலை இரண்டு அர்ஜுனா தரப்ப தரப்பின் வாதங்கள் முன்வைக்கப்படவிருக்கிறது.